என்னண்ணே இப்படி உட்காந்துட்ட?
அது ஒன்றும் இல்லைடா, Atchaya Thiruthi வருது இல்லை?
ஆமாம், அதுக்கு என்ன?
என் பொண்டாட்டி ஒரு கிராமாச்சும் நகை எடுத்தே ஆகணும்னு சொல்கிறா. கடன் வாங்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கு.
எடுக்கிறது தான் எடுக்கிற, எனக்கு ஒரு டைமண்ட் சேர்த்து எடு.
கோல்டு எடுக்கவே காசு இல்லாமல் இருக்கேன், இல்லை ஒரே டைமண்ட் ஆம்ல போடா.
அண்ணா, இந்த டைமண்ட் எடுக்க 145 ரூபா இருந்தால் போதும்.
நக்கல்யா அவனுக்கு.
சரி சரி, கோவப்படாத, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
சொல்லு.
நான் சொல்கிற இடத்துல போய் வாங்கினேன்னா நீ ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாண்ணே.
ஃப்ரீயாவா? எங்கடா?
வேற எங்க, உன் மாமனார் ரோட்டில் தான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னண்ணே இப்படி உட்காந்துட்ட?
அது ஒன்றும் இல்லைடா, Atchaya Thiruthi வருது இல்லை?
ஆமாம், அதுக்கு என்ன?
என் பொண்டாட்டி ஒரு கிராமாச்சும் நகை எடுத்தே ஆகணும்னு சொல்கிறா. கடன் வாங்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கு.
எடுக்கிறது தான் எடுக்கிற, எனக்கு ஒரு டைமண்ட் சேர்த்து எடு.
கோல்டு எடுக்கவே காசு இல்லாமல் இருக்கேன், இல்லை ஒரே டைமண்ட் ஆம்ல போடா.
அண்ணா, இந்த டைமண்ட் எடுக்க 145 ரூபா இருந்தால் போதும்.
நக்கல்யா அவனுக்கு.
சரி சரி, கோவப்படாத, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
சொல்லு.
நான் சொல்கிற இடத்துல போய் வாங்கினேன்னா நீ ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாண்ணே.
ஃப்ரீயாவா? எங்கடா?
வேற எங்க, உன் மாமனார் ரோட்டில் தான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.